உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பால்வில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் கூறியுள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். கேரளாவில் இரண்டு புதிய நிபா வைரஸ் பாதிப்பு பதிவாகியுள்ளது. கோழிக்கோட்டில் பதினெட்டு வயது சிறுமி கடுமையான மூளைக்காய்ச்சல் நோய் அறிகுறியால் உயிரிழந்த நிலையில் மலப்புரத்தில் பாதிக்கப்பட்ட முப்பத்தி எட்டு வயது பெண் சிகிச்சை பெற்று வருகிறார். நிபா வைரஸ் உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களில் சுகாதார அதிகாரிகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். தொடர்பு தடமறிதல், தனிமைப்படுத்துதல் நெறிமுறைகள் மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நிபா நெறிமுறைகள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ளதாக மாநில சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்தார். பரவலை கட்டுப்படுத்த ஹெல்ப்லைன்கள் மற்றும் மாவட்ட அளவிலான கட்டுப்பாட்டு மண்டலங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கடந்த வாரத்தில் இந்த மாவட்டங்களில் பதிவான இயற்கைக்கு மாறான மரணங்கள் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தங்க கடத்தல் வழக்கில் கைதாகி சிறையில் உள்ள கன்னட நடிகை ரன்யா ராவின் முப்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. அதன்படி விக்டோரியா லே அவுட்டின் குடியிருப்பு வீடு, பெங்களூருவில் உள்ள அர்காவதி லே அவுட்டின் குடியிருப்பு நிலம், தும்கூரின் தொழில்துறை நிலம் மற்றும் ஆனேக்கல் வட்டத்தில் ஒரு விவசாய நிலம் ஆகியவை பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சொத்துக்களின் மொத்த சந்தை மதிப்பு முப்பத்தி நான்கு கோடியே பன்னிரண்டு லட்சம் ரூபாய் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னதாக ரன்யா ராவ் துபாயிலிருந்து பெங்களூருவுக்கு தங்கம் கடத்தி வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. வருவாய் நுண்ணறிவு இயக்குநரக அதிகாரிகள் அவரை கடந்த மார்ச் மூன்றாம் தேதி கைது செய்தனர். பன்னாட்டு தமிழ் உறவு மன்ற நிறுவனர் பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் காலமானார். அவருக்கு வயது தொன்னூறு. சென்னை விருகம்பாக்கம் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள அன்னாரது உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். வாமு சேதுராமன் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டத்தில் உள்ள ஆண்டநாயகபுரத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு பிறந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். நெஞ்சத்தோட்டம், தமிழ் முழக்கம், தாய்மண், காலக்கணி, சேது காப்பியம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களையும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளையும் எழுதியுள்ளார். இவரது தமிழ் தொண்டினை பாராட்டி தமிழ்நாடு அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு கலைமாமணி விருதினையும் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு திருவள்ளுவர் விருதினையும் வழங்கி கௌரவித்தது. மூத்த தமிழறிஞர் வாமு சேதுராமன் மறைவு தமிழ் தமிழருக்கு பேரிழப்பு என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இரங்கல் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணியும் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரத்தில் காவல் நிலையத்தில் விசாரணையின் போது இளைஞர் கொல்லப்பட்ட வழக்கில் மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் இன்று நான்காவது நாளாக திருபுவனம் காவல் நிலையத்தில் விசாரணை நடத்தி வருகிறார். கோயில் பணியாளர்கள், போலீசார் உள்ளிட்ட அனைவரிடமும் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் திருபுவனம் காவல் நிலையத்தில் நிக்கிதா யாரிடம் புகார் கொடுத்தார் என்பது குறித்து நீதிபதி ஆய்வு செய்து வருகிறார். இதனையடுத்து திருபுவனம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் ஐம்பது காவலர்கள் வரவழைக்கப்பட்டு சாதாரண உடையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். நீதிபதி காவல் நிலையத்தில் ஆய்வு முடித்த பிறகு அனைவரிடமும் தனித்தனியே விசாரணை நடத்த உள்ளார். வரும் எட்டாம் தேதிக்குள் விசாரணை நடத்தி முடித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கியுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு தற்போது ஒய் பிளஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என அதிமுக கோரிய நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை பயணத்தை தொடங்க உள்ள நிலையில் அவருக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்க அதிமுக கோரியிருந்தது.